Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ வந்து PG TRB 2024 Tamil மேஜருக்கான புதிய ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பிக்கிறோம். இதனுடைய BATCH 2, ஆல்ரெடி BATCH 1 போயிட்டு இருக்கு. இப்போ BATCH 2 வந்து UG TET நியமன தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் இதனுடைய நியூ பேட்சஸ் வந்து ஓப்பன் பண்ணுறோம். இது போல் எக்ஸாம்ஸ் வர வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு புது புது பேட்சஸ் ஓப்பன் ஆகிட்டே போகும். இந்த தமிழ் MAJOR வந்து நாம் எந்த மாதிரி கிளாஸ் டீச் பண்ணுறோம், இந்த கிளாஸஸ் வந்து எப்படி இருக்கும், இது எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதெல்லாம் இந்த எக்ஸ்ப்ளனேஷன்ஸில் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும்பொழுது உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ இந்த தமிழ் மேஜருக்கு வந்து ஆல்ரெடி ஒரு பேட்சஸ் ரன்னிங்கில் இருக்குது. இது வந்து ரெண்டாவது பேட்சஸ், ரைட். இந்த செகண்ட் பேட்சஸ் வந்து இப்போ நாம் ஓப்பன் பண்ணுறோம். இந்த தமிழ் MAJOR நம்ம வந்து ஜூம் கிளாஸ் மூலியமாக ஓகே கண்டக்ட் பண்ண போகிறோம். அதாவது எவ்ரிடே இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஜூம் மாரி நடத்தப்படும், ஜூமில் தான் நடத்த போகிறோம். இதுக்காக உங்களுக்கு வந்து ஸ்பெஷலைஸ்டாக வெல் ட்ரெயின்டு நாலேஜ் உள்ள வந்து ஒரு ப்ரொஃபஸர்ஸ் வந்து ஒரு கிளாஸஸ் எடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க எடுத்த மாடல் கிளாஸஸ் எல்லாம் நான் வந்து இப்போ யூடியூப்பில் வந்து வீடியோவில் நான் வந்து சாம்பிள்ஸ்க்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், அதுவும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஜூம் கிளாஸஸ் வந்து ரெகுலர் டேஸில் வாரத்தில் ஒரு 5 நாள் ஜூம் கிளாஸ், ஒரு நாள் டெஸ்ட் அப்படின்ற மெத்தடில் கொண்டு போக போகிறோம். இதனுடைய டைமிங் வந்து இனிஷியல் பீரியடில் 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் 1 மணி நேரம் இப்போ ஆரம்பத்தில் கொண்டு வரோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும் பொழுது 7லேருந்து 9 மணி வரைக்கும் 2 மணி நேரமும், இன்னும் கொஞ்சம் தேர்வு பக்கத்தில் வரும் பொழுது 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இப்படி வந்து கிளாஸை கண்டினியூ பண்ணுறோம். அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வரோம். ஏன்னா அப்போ தான் வந்து அதை ஒரு பர்ஃபெக்டாக உங்களால் கொண்டு போக முடியும், சிலபஸையும் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி கொடுக்க முடியும். இப்போது நம்மளுடைய ஆனுவல் பிளானரில் இப்போ அடுத்தடுத்த எக்ஸாம்ஸில் வந்து PG TRB இருக்குது. ஸோ அவங்க சொன்ன அந்த பீரியட்ஸ்குள்ளார நோட்டிஃபிகேஷன்ஸ் அறிவிப்பு வந்ததுன்னா அதுக்கப்புறம் படிக்கக்கூடிய அந்தாண்ட ஒரு 3 to 4 மந்த்ஸ்க்கு டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ அதை நாம் ஃபில் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கிளாஸ் ஹவர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இந்த லைவ் கிளாஸ் வந்து equal to online class, sorry இந்த online class equal to live class. ஒரு நேரடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன வகுப்பு எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு எடுக்க போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஜூம் கிளாஸில் ஒரு சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸாகவும் கொடுக்க போகிறோம் எங்களுடைய MOBILE APP மூலிமா. ஸோ இதுதான் இந்த ஆன்லைன் கிளாஸ் ஜூம் கிளாஸோடைய மெத்தடு. இந்த மெத்தட்ஸை நம்ம எந்த அடிப்படையில் ஃபாலோ பண்ணுறோன்னா இப்போ இருக்கிற சிலபஸ் அடிப்படையில். அப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த 11 யூனிட்டுக்கான சிலபஸ், அந்த சிலபஸ் பிரகாரம் தான் நாம் இந்த கிளாஸ் எடுக்க போகிறோம். இப்போ சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த டைட்டிலை மூல நூட்கள்ல இருந்து தான் நம்ம கலெக்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ அந்த மூல நூட்கள்ல இருந்து கலெக்ட் பண்ணி நம்ம ஒரு ஸ்டடி மெட்டீரியல் தயாரிக்கிறோம். அந்த ஸ்டடி மெட்டீரியல் மூலிமா உங்களுக்கு வகுப்புகள் நடக்கும். நம்ம மெட்டீரியலே இல்லாத சில விஷயங்கள் இந்த மூல நூட்கள் மூலியமாகவும் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறோம். அதை தாண்டி அவுட் சோர்ஸ், கொஞ்சம் வெளியிலிருந்து சோர்ஸ் கலெக்ட் பண்ணியும் நம்ம கிளாஸ் எடுக்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி படித்தாவே போதும், இதில் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் 11 யூனிட்ஸுமே நம்ம பயிற்சி மையம் உங்களுக்கு புக்ஸாகவே ப்ரொவைட் பண்ணும். ஸோ அந்த புக்ஸு ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிண்டட் மெட்டீரியல்ஸாகவே, ஓகே, பிரிண்டட் மெட்டீரியல்ஸாகவே இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு யூனிட்ஸ்க்குமே வந்து புக்ஸு செப்பரேட் செப்பரேட்டாக யூனிட் யூனிட் வைஸாக இருக்கும். இதனுடைய சாம்பிள்ஸ் மெட்டீரியல்ஸை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு மெசேஜ் கொடுக்குறேன். அந்த மெசேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ணி எனக்கு அனுப்புனீங்கன்னா நானே உங்களுக்கு சாம்பிள் மெட்டீரியல்ஸை வந்து ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்க்கலாம். ரைட். அடுத்தது இந்த ஸ்டடி மெட்டீரியல் நம்ம வீட்டுக்கு போஸ்டல் மூலியமாக வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறோம். இல்லை நீங்கள் பயிற்சி மையத்தில் வந்து வாங்க முடியினாலும் வாங்கிக்கலாம். இல்லை சார் நான் வந்து வீட்டுக்கே அனுப்பியிருந்தாலும் நாங்கள் அந்த மேஜருக்கு உண்டான 11 யூனிட்ஸ் மெட்டீரியல்ஸும் சென்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த கிளாஸஸ் நான் சொன்னேன் மூல நூட்களை பேஸ் பண்ணி எடுக்கிறோம். அப்புறம் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் இருக்கக்கூடிய மெசேஜை பேஸ் பண்ணி எடுக்கிறோம். அதர் சோர்சஸ் பேஸ் பண்ணி எடுக்கிறோம். ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி எடுக்கிறோம். இது இல்லாமல் நமக்கு ஒரு 5 இலக்கிய வரலாறு இருக்குது, அந்த ஆத்தர் எழுதின புக்ஸும் இருக்குது, அதை பேஸ் பண்ணியும் நம்ம வந்து கொடுக்குறோம். இது எல்லாம் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து PG வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ இந்த யூஜி எக்ஸாம்ஸில் நீங்கள் இந்த தமிழ் மேஜரை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், அந்த கொஷின்ஸ் எல்லாமே ஒரு காலேஜ் TRB லெவலுக்கு இருக்குது. அப்போது இதே செட் ஆஃப் இந்த கொஷின் எடுத்த டீமு நாளைக்கு பிஜிடிஆர்பியும் எடுத்துட்டாங்க, கொஷின்ஸ் எடுக்க போயிட்டாங்கன்னா அவங்க தான் எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து ஹைலி டிஃபிகல்ட்டாக இருக்கும். டிஃபிகல்ட் மீன்ஸ் என்னன்னா மேலோட்டமாக படிக்க முடியாது, நூக் அண்ட் கார்னர் படிக்க முடியும். எதுவுமே அதாவது ஒரு சில பகுதி தான் இம்பார்ட்டன்ட் சொல்ல முடியாது, எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். அப்போது மேலோட்டமாக கேட்டாலும் நீங்கள் நல்லா ஸ்கோர் எடுக்கணும், அவங்க ரொம்ப டெப்த்தாக கேட்டாலுமே நீங்கள் ஸ்கோர் பண்ணணும். அப்படிங்கிறப்ப அந்த நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ண மாதிரி தான் இந்த கிளாஸஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் டெஸ்ட்டு, இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் டெஸ்ட்டு தான். டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் இல்லாமல் ஒரு தேர்வில் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி அந்த டெஸ்ட்டை எப்படி கொடுக்குறோன்னா ஒவ்வொரு யூனிட்லேயுமே டாபிக் வைஸாக வந்து அந்த டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். இப்போ ஒரு யூனிட்ல 10 சாப்டராக நம்ம பிரிக்கிறோம்னா அந்த 10 சாப்டர், அதாவது சாப்டர் வந்து டாபிக் டாபிக்காக உங்களுக்கு வந்து டெஸ்ட் கொடுக்க போகிறோம். இந்த டெஸ்ட்டு எல்லாமே ஆன்லைன், உங்களுக்கு ஒரு குரூப் நாங்கள் கிரியேட் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஜாயின் பண்ண உடனே அந்த குரூப் மூலியமே உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற ஃபேக்கல்ட்டியே ஒவ்வொரு டாபிக் கம்ப்ளீட் ஆகும் பொழுது அவங்களே டெஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. அந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்குண்டான டிஸ்கஷனும் அந்த குரூப்பில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் டவுட்டும் அதில் கிளாரிஃபை பண்ணப்படும். அடுத்தது யூனிட் முடிச்சதுக்கப்புறம் ஃபுல் யூனிட் டெஸ்ட், அதாவது ஒவ்வொரு யூனிட்டையுமே ஒரு ஃபுல் யூனிட் மாதிரி ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ரிவிஷன் டெஸ்ட்.
இந்த ரிவிஷன் டெஸ்ட்டை ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டு யூனிட் 2, 10 யூனிட்டும் முடிச்சதுக்கப்புறம் தான் ரிவிஷன் டெஸ்ட்டு. அப்போ யூனிட் 1, 2, 3 இது ஒரு ஃபுல் மாடல் மாதிரி ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் 4, 5, 6 இந்த 3 யூனிட்டும் சேர்த்து ஒரு ஃபுல் மாடல் ரிவிஷன் டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் 7, 8 ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, 9, 10, 11 ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. இந்த மாதிரி ரிவிஷன் டெஸ்ட்டை யூனிட்ல இருக்க 30% ஆஃப் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி ஒரு ஃபுல் மாடல் மாதிரி ஒரு இங்கேயே 4 மாடல் கம்ப்ளீட் பண்ணுறோம். இது இல்லாமல் இன்னொரு revision test number 2, first 5 unit 50% of syllabus complete பண்ணி ஒரு டெஸ்ட்டு. அப்புறம் 6லேருந்து 11 வரைக்கும் ஒரு 6 யூனிட்டை 50% ஆஃப் சிலபஸை ஒரு கம்ப்ளீட்டில் ஒரு ஃபுல் டெஸ்ட் இப்படி வந்து கொடுக்க போகிறோம். இந்த ஃபுல் மாடல் ஓவராலாக ஃபைனல் ஃபுல் மாடலாக சொல்லுவோம் இல்லைங்களா, மேஜர், சைக்காலஜி, ஜிகே, தமிழ் எல்லாம் கலந்து 5 மாடல் டெஸ்ட் வைக்க போகிறோம். அது ஸ்டேட் லெவல் எக்ஸாமாக இருக்கும். உங்கள் ரேங்க் முதற்கொண்டு அதில் தெரியும், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸும் நம்ம பயிற்சி மையத்தில் கொடுக்குறோம், ரைட். இந்த டெஸ்ட்டு வந்து இப்போ டாபிக் வைஸாக கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை எப்படி கொடுக்க போகிறோன்னா ஆப்ஷன் வைஸாக தான். இப்போ TRB யில் எப்படி கொஷின்ஸ் இருக்கோ அந்த மாதிரி தான். இப்போ நாங்கள் எப்படி இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு கொண்டு போகிறோன்னா, ஒரு டெஸ்ட்டு வந்து டாபிக் மேடம் டீச் பண்ணி ஒரு கிளாஸ் டெஸ்ட்டு கொடுக்கறத நீங்கள் எழுதிப்பீங்க. இதுவே நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னொரு ரிவிஷன் டெஸ்ட்டாக இந்த டாப்பிக்கையும் நாங்கள் ரிவிஷன் டெஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா ஒரு டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அதுதான் இப்போ இங்கே ஆப்ஷன் ஏ இந்த ஃபுல் யூனிட்ஸ் கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி நாம் டாபிக் ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறதையும் ஒன்று கொடுக்க போகிறோம். இந்த டாபிக் ரிவிஷன் டெஸ்ட் இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டெஸ்ட்டாகவும் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்லைனர் டெஸ்ட், அதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதியை ஒன்லைனராகவே படிக்க கொடுக்க போகிறோம். ஸோ அதுவும் உங்களுக்கு அந்த டெஸ்ட்டில் வந்து கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் school book test compulsory 6th to 12th old book new book வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அப்புறம் அந்த சிறப்பு தமிழ் அதையும் நீங்கள் படிச்சிருக்கணும். அந்த டெஸ்ட்டும் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இலக்கிய வரலாறு, 5 இலக்கிய வரலாறு சொன்னோம் இல்லைங்களா, அதில் எல்லா இலக்கிய வரலாறு இருக்கக்கூடிய தகவல்களும் கொடுக்குறோம். அப்புறம் அதில் இருக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதியும் உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அப்புறம் கடந்த ஆண்டு கேட்கப்பட்ட TRB தேர்வுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா டெஸ்ட்டுமே இருக்கும். லாஸ்ட் இயர் கொஷின் அண்ட் ஆன்சரையும் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இப்போ ஒவ்வொரு பாடம் நடத்தின உடனே இந்த பாடத்திலிருந்து கடந்த ஆண்டு எங்கே கேள்வி கேட்கப்பட்டதுங்கிறதையும் உங்களுக்கு தெரிவிக்க போகிறோம். ஸோ அப்போ தான் அந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேர்வுக்கு தயாராக முடியும். ஸோ அது மாதிரி கொடுக்க போகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது ஓவராலாக ஒரு 15,000 கேள்வி பதில் வந்து இந்த PG TRB Tamil மேஜருக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க, ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்காலஜின்னு ஒரு பகுதி இருக்குது. இந்த சைக்காலஜியுடைய பகுதியில் டாபிக் வைஸாகவும் உங்களுக்கு நாங்கள் கிளாஸும் கொடுக்க போகிறோம், அதே மாதிரி டெஸ்ட்டும் கொடுக்க போகிறோம். யூனிட் வைஸாகவும் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். இது கிளாஸ்லையும் கிடைக்கும், டெஸ்ட்டும் ரெண்டுமே ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இது வந்து எங்களுடைய MOBILE APP மூலியமாக கொடுக்க போகிறோம். இப்போ இந்த ரெக்கார்டபிள் வீடியோஸ் வந்து இந்த சைக்காலஜிக்கும் ஜிகே இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கிடைக்கும். ஆனால் இந்த ஆன்லைன் கிளாஸில் மிக முக்கியமான பகுதிக்கு ரெக்கார்டபிள் கிளாஸும் மீதி இருக்கிற பர்சன்டேஜஸ் எல்லாத்துக்குமே ஜூம் கிளாஸுமா கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு சில பேர் வந்து இதையும் யூஸ் பண்ணிக்கணும், இதையும் யூஸ் பண்ணிக்கணும், இது ரெண்டு அப்படின்ற மெத்தடுக்குள்ளே தான் இருப்பீங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய பகுதி வந்து இந்த ஆன்லைன் கிளாஸ். ஏன்னா மிஸ் பண்ணால் நம்ம திரும்பவும் அதை வந்து எடுக்கிறதுக்கு டைம் ஆகும். மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது எங்களுடையது. அதையும் தாண்டி ஏதாவது ஒரு சில பகுதி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை நாங்கள் ஜூம் கிளாஸ் மூலிமா எடுத்த அந்த ரெக்கார்டட் வீடியோஸை ஆப்பில் போட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஆப்பில் போட்டு கொடுத்துருவாங்க, அப்போ நம்ம கிளாஸ்க்கு வரீங்கன்னா பரவாயில்லன்ற மெத்தட் நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் அதுக்கு not sure, but ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக இருந்தால் சப்போர்ட் பண்ணுவோம். ரைட். அடுத்தது ஜிகே பகுதி. இந்த ஜிகே பகுதிக்கு கிளாஸ் கொடுக்க முடியாது, டெஸ்ட் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுக்கலாம். ஆப்ஷன் டெஸ்ட்டாக கொடுக்க தேவையில்ல, ஒன்லைனர் மாதிரி கொஞ்சம் ஒரு கொஷின் அண்ட் ஆன்சர் கொடுக்கலாம். அதில் என்னென்ன டாபிக் வைஸாக 8 யூனிட் இருக்கும், அந்த 8 யூனிட் வைஸாக கொடுக்கலாம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு தமிழ் நீங்கள் இங்கே ஆல்ரெடி நல்லா படிக்கும் பொழுது தகுதி தேர்வுக்கு நீங்கள் தனியாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய நெசசரி இல்லை. அது ஓரளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். அதுக்கு உங்களுக்கு டாபிக் வைஸாக டெஸ்ட் கொடுக்க முடியும். இந்த மெத்தடில் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போது இந்த சாம்பிள் மெட்டீரியல்ஸ், இந்த 11 யூனிட்ஸ்க்கு நீங்கள் சாம்பிள் மெட்டீரியல்ஸ் வேணாலும் நீங்கள் பார்க்க முடியும். அதேமாதிரி சாம்பிள் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் நீங்கள் எப்படி வைக்க போகிறீங்கன்றதையும் கேட்டாலும் எங்களால் காட்ட முடியும். கிளாஸஸ் எப்படி இந்த ஜூம் கிளாஸ் இருக்கும் அப்படிங்கிற வீடியோவும் எங்களால் கொடுக்க முடியும். இதையெல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு PGTRB Tamil sample material test and video class அப்படி ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா அதுக்கான லிங்க்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். ரைட். ஃபீஸு, இப்போ இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். அந்த ஃபீஸை ஃபுல்லாகவும் பே பண்ணலாம், 2 இன்ஸ்டால்மெண்ட்டாகவும் பே பண்ணலாம். அந்த பே பண்ணுறதுக்கான அந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸ், அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸ் இது எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். ரைட். இதுக்கப்புறம் ஒரு ஃபாலோ அப் மெத்தட் வேணும். இப்போ கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, சூப்பர். அதுக்கப்புறம் அந்த ஃபாலோ அப் மெத்தட் இருந்தால் தான் படிக்கணுன்ற ஒரு எனர்ஜி இருக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து நீங்கள் ஓன் இன்ட்ரெஸ்டடாக இருக்கணும். நீங்கள் ஆஸ் எ டீச்சர் உங்களை நாங்களாம் ரொம்ப ப்ரெஷர் பண்ண முடியாது. ஆனால் உங்களை கொஞ்சம் ஃபாலோ அப் கொஞ்சம் நெருக்கி பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, இந்த ஜூம் கிளாஸ் கொடுக்குறோம் இல்லையா, இதுக்கு ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் டெய்லியும் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அட்டண்டன்ஸ் எடுக்கப்படும். அந்த அட்டண்டன்ஸ்க்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக அந்த டைமுக்குள்ளே வந்துடணும். லேட்டாக வந்தால் எடுக்க மாட்டாங்க. தொடர்ந்து நீங்கள் ஒரு 3-4 நாள் சொல்லாமல் லீவ் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு குரூப் விட்டு உங்களை தூக்கிடுவேன். நான் திரும்ப குரூப்புக்குள்ளே உங்களை கொண்டு வர மாட்டேன். ப்ராப்பராக எங்களுக்கு கம்யூனிகேட்டே பண்ணல, என் கூட டச்சிலே இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் விட்டே தூக்கிடுவேன். நான் திரும்ப உங்களை ஃபாலோ போய் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் இந்த மார்னிங் நீங்கள் நைட் டைம் இந்த 2 டைம்ஸும் மார்னிங்கும் நைட்டும் ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணணும். கம்பல்சரி நைட் டைமில் படிக்கணும். நாங்கள் 10 மணிக்கு முடிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அடுத்த ஒரு 1 hour படிக்கணும், ரைட்டா? அதே மாதிரி நாங்கள் வந்து ஒரு 8 மணிக்கு இப்போ முடிக்கிறோம்னா ஒரு 2 hours படிக்கணும். காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கணும். இப்போ இந்த இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு தெரியப்படுத்தணும். எப்படி உங்கள் குரூப்லேயே வந்து நீங்கள் மார்னிங் படிக்கும் பொழுது ஸ்டடி ஸ்டார்ட், ஸ்டடி ஓவர் அப்படின்ற மாதிரி நீங்கள் மார்னிங் ஈவினிங் ஒரு மெசேஜ் போட்டுருணும். அப்போ நீங்கள் எந்த டைம் மெசேஜ் போடுறீங்கன்னு எங்களால் பார்க்க முடியும். அப்போது நீங்கள் படிக்கிறீங்களா இல்லை படிக்கலையா அப்படிங்கிறத எங்களால் உங்களுக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் ஹோப் கொடுக்க முடியும்.
இது வந்து உங்களுடைய அந்த ஒரு சப்போர்ட் எங்களுக்கு கம்பல்சரி தேவை. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். குரூப்பில் கிளாஸ் இல்லாத டைம்லையும் எக்ஸ்ட்ரா கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் நாங்களும் கொடுப்போம். அதேமாதிரி நீங்களும் அந்த டச்சில் இருந்துகிட்டே இருக்கணும். கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் டிஸ்கஷனில் இருக்கணும். அப்போ தான் டவுட் கிளாரிஃபை பண்ண முடியும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி சர்வீஸ் கொடுக்க முடியும். அப்போ இந்த PG பொறுத்த வரைக்கும் தமிழ் இந்த 2024 ஒரு நல்ல வேக்கன்சி ஒரு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரிட்டையர்மெண்ட் நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மெத்தடில் தான் நாம் அந்த தமிழ் கிளாஸ் கொண்டு போக போகிறோம். இதனுடைய நியூ பேட்ச் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அட்மிஷன் பண்ணணும் விருப்பப்படுறவங்க இன்ஸ்டியூட்டில் நாங்கள் சொன்ன இந்த வீடியோஸில் இருக்கக்கூடிய மெத்தட்லாம் கேட்டு கிளாரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் அதில் சாட்டிஸ்ஃபைட் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகே, அட்மிஷன்ஸ் PGTRB தமிழுக்கு ஸ்டார்ட்டு. ஓகே, கான்டாக்ட் பண்ணுறவங்க அகாடமி நம்பர் கூப்பிடுங்க, உங்களுக்கு கைட் பண்ணுறோம். All the best, thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.